நம்ம பேட்டில் கிரவுண்டில் புதுசாக களம் இறங்க போகிற வில்லன்ஸ். இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இது உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். Demon palace in unknown locked universe. அந்த இடத்துல தான் இந்த ஒரு டீமன் பேலஸ் இருக்குது. ஸோ இது எங்கே இருக்குதுன்றது யாருக்குமே தெரியாது இந்த டீமன்ஸை தவிர. ஸோ ஃபைனலாக நம்ம ரிலீஸ் ஆக போகிறோம்னு நினைக்கிறேன். நம்மளோட பவர் லெவல்ஸ் இப்போ ஜெனோசமாவோட அதிகமாக இருக்குது மயிலாட். இப்போ நம்ம என்ன பண்ணலான்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். ஆமாம், அதை பற்றி தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரமாக நம்ம இவ்வளோ காலங்களில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல அடப்பட்டு கிடந்திருக்கோம். இதுக்கப்புறம் எல்லாமே சர்வநாசமாக போகுது. ஆமாம் மயிலாட், நம்மளுடைய புது யூனிவர்ஸை நம்ம உருவாக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற இந்த யூனிவர்ஸை அழித்து நம்ம புதுசாக ஒன்றை உருவாக்க போகிறோம். அப்படி தான் நம்ம லார்ட் கரெக்டாக சொன்ன. இந்த மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் பண்ண போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணணுன்றதை முதல்ல யோசிக்கணும். முதல்ல நம்ம ஜெனோசாமாவை முதல்ல அழிக்கணும். மயிலாட், ஒருத்தன் நம்ம இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டான், ஜெனோசாமா அழிக்கிறதுக்காக ஒத்தாளா போறேன்ட்டு போயிருக்கான் அப்படின்ட்டு சொல்ல, யாராவே அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம கிட்டோ தான் அப்படின்னு சொல்ல கிட்டோவை காமிக்கிறாங்க. இவன் தான் கிட்டோ, இருக்கிறதுல ரொம்ப பவர்ஃபுல்லானவன், பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்திருக்கான். இந்த அடப்பட்டு கிடந்த கிட்டத்தட்ட ஒரு பலாயிரம் வருடங்களாக அடப்பட்டு கிடந்த நம்மால், பலாயிரம் வருடங்கள் இல்லை பல லட்ச வருடங்களாக அடப்பட்டு கிடந்த நம்மால் இடைவிடாமல் ட்ரைனிங் எடுத்து காட்ஸே மிஞ்சுற அளவுக்கு பவர்ஸோட இப்போ நான் போகிறேன் அவனை அழிக்கிறதுக்காக அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிருக்கான். இந்த ஒரு விஷயத்தை கேட்டதும் அந்த ஒரு கிங்கே, அதாவது இவர் தான் டீமன் கிங், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அவன் ஜெனோசமா அழிச்சானா நம்ம அடுத்து இந்த மொத்த லாக்கையும் உடச்சிட்டு இந்த நல் ரூமை விட்டு வெளியே போயிடலாம். ஆனால் மயிலாடு அவனால் எப்படி ஜெனோசாமா அழிக்க முடியும்? ஜெனோசாமாவோடைய பவர் தான் நமக்கே தெரியுமே. அதே சமயத்தில் ஜெனோசாமா அவனுடைய காட்ஸு, அதே சமயத்தில் அந்த டைஷிங்கன் வேற கூட இருப்பான். தம்பி பண்ணிங்க தான் கூட்டமாக வரும், சிங்கம் சிங்கிளாக தான் வரும். ஏன் சிங்கத்தை நீ பார்க்கல, அவன் பண்ணுறதெல்லாம் சும்மா பங்கமாக இருக்கும். இப்போ அவன் எங்கே போயிருக்கான்றதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்மால் ஒரு இடத்துக்கு வந்திருக்கா. அப்படி என்னோட ஆயுதத்தை நான் இப்போ எடுத்தாகணும், அப்போ தான் நான் சண்டைக்கு தயாராகிட்டேன்னு அர்த்தம். என்னோட வெப்பன் இப்போ எங்கே இருக்குன்னே தெரியலையேன்ட்டு வெப்பனை தேடிக்கிட்டு இருக்கா. அப்படி அப்போ தான் ஒரு ஏஞ்சல் வருது. கிட்டோ, நீ ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், உன்னோட வெப்பனை தான் தேடிட்டு இருக்கியா, அது எங்கே இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நீ இப்போ என் கூட வந்தாகணும்ட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்ல, அவளும் நம்ம கிட்டோவோடைய வெப்பனை எடுத்து கொடுக்குறதுக்காக அவளுடைய மேஜிக்லாம் யூஸ் பண்ணுறா. அவளுடைய பவர்ஸை யூஸ் பண்ணி கிட்டோவோடைய வெப்பனையும் எடுத்து கொடுத்துட்றாளா. ஸோ இதோ உன்னோட வெப்பன், இப்போ நீ அடுத்து என்ன பண்ண போற? நீ என்ன நினைக்கிற, நான் இந்த உலகத்தையே சர்வநாசம் பண்ண போகிறேன், அதை நீ பார்க்கறதுக்கு தயாராக இருக்கிறியா அப்படின்ட்டு இவனும் ஒரு வில்லத்தனமான ஒரு லுக்கை விட்டு கேட்க, கண்டிப்பாக அழிவை பார்க்குறதுன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் நானும் பல வருஷங்களாக காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே நடக்கலை. நீயாவது ஜெனோசாமாவை கண்டிப்பாக அழிச்சிருவியா? நீங்களாம் அடப்பட்டு கிடக்கிறதுக்கு காரணமே அவனுடைய அப்பா தானே. இப்போ அவனை நீங்கள் எப்படி அழிக்க போகிறீங்கன்றதை நானும் பார்க்குறேன். அவன் ரொம்ப பவர்ஃபுல்லானவன் சொல்ல முடியாது, ஆனால் பவர்ஃபுல்லானவன் கண்ணு. நீ அவனுடைய பவரை தான் பார்த்துக்கிட்டு இருந்த இவ்வளோ நாளாக. இப்போ எங்களோட பவரை நீ பாரு. கிட்டத்தட்ட பல லட்ச வருஷங்களாக நாங்கள் உள்ளே அடப்பட்டு கிடந்தோம். அப்போ நாங்கள் எவ்வளோ ட்ரைனிங் எடுத்திருப்போம், எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்போம். எங்களோட டிஸ்ட்ரக்டிவ் அந்த அல்டிமேட் பவரை நீ பார்த்தேனாலே நீ நடுங்கி போயிடுவ. அந்த அளவுக்கான பவர் லெவல்ஸ் அடைஞ்சிருக்கோம். நானே இந்த அளவுக்கு பவராக இருக்கேன்னா எங்களோட my lord king of all kind எப்படி இருப்பாருன்றதை நீ யோசிச்சு பாரு. கிங் ஆஃப் எவ்ரி திங்கை விட ஆல் கைண்ட் ரொம்ப பவர்ஃபுல்லானவர், தெரிஞ்சுக்கோ. சரி சரி சரி, ஓவராக பேசிக்கினே இருக்காத. இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்றது உனக்கு தெரியுமா? ஜனசாமா இருக்கிற இடம் தானே. அவர் இப்போ ஏதோ ஒரு டோர்னமெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கா அப்படி, அந்த டோர்னமெண்ட்டுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ எல்லார் கண்ணு முன்னாடி நீ அவரை போட்டு தள்ள போகிறேன்றதை என்னால் நம்பவே முடியல, இருந்தாலும் நம்புகிறேன். சரி இப்போ ரெடியாக இருக்கியா, கிளம்பலாமா அப்படின்ட்டு சொல்ல, அந்த இடத்துக்கு மட்டும் என்னை கூட்டிகிட்டு போ, நான் பார்த்துக்கிறேன் மற்ற எல்லாத்தையும். எப்படி இருக்கிற ஏக்ரஸ், உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு அவனுடைய வெப்பனோடைய பேர் ஏக்ரஸ்பா, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து களத்தில் இறங்கியிருக்கோம். பல வருஷங்கள் ஆயிடுச்சுல, இப்போ தான் நான் அவனை பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உன்னை வச்சு எத்தனை பேரை நான் கொண்டிருப்பேன், இப்போ அதையே நான் திருப்பி செய்யலாம்ட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இந்த உலகத்தையே மொத்தமாக அழிக்கிறதுக்கு நீ தயார் தானே அப்படின்னு சொல்ல, அதுவும் ஒரு சவுண்டு விடுது. ஸோ நம்ம ரெடியாக இருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்ல, நம்மளோட இவர் அதாவது அந்த ஏஞ்சலும் சரி நீ ரெடியாக இருக்கேன்னா நம்ம போயிடலாம், டகால்ன்ட்டு போய் போட்டு தள்ளுற வேலையை மட்டும் பார்க்கணும், மற்ற எந்த வேலையும் பார்த்துறாத அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கிட்டு நம்ம கிங் ஆஃப் ஆல் கைண்டை காமிக்கிறாங்க. இப்போ அவன் டோர்னமெண்ட் ஆஃப் பவர், அதாவது அந்த சின்ன பசங்களை வச்சு விளையாட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கானே, அந்த இடத்துக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். My Lord, எனக்கு தெரிஞ்ச அவனோட பவர் லெவல் அதிகரிச்சிருக்கு, ஜெனோசாமாவோட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இருந்தாலும் அவனால் அங்கே இருக்கிற வாரியர்ஸ் யாராவது தோக்கடிக்கப்பட்டாங்கன்னா என்னடா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா? யாரால அவனை தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறேன்? அங்கே இருக்கிற புள்ளப்பூச்சிகளால் தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறியா? ஜெனோசாமாவாலே தோக்கடிக்க முடியலன்னா மற்ற யாராலையும் தோக்கடிக்கவே முடியாது. இப்படி தான் நம்மளும் பல வருஷங்களுக்கு முன்னாடி நினச்சோம். ஆனால் ஒரு சயன் வாரியரால தான் நம்ம தோக்கடிக்கப்பட்டோன்றதை நம்ம மறக்கக்கூடாது அப்படின்ட்டு இவனும் ஒரு பக்கம் ஒரு டைலாக் விட்றான். ஏதோ ஒன்று நடந்திருக்குது. ஆமா my Lord, இவன் சொல்கிறதும் உண்மைதான், இவர் சொல்கிறது உண்மைதான். ஆனால் உண்மை என்னன்னா நம்மளால் அவனை ஜெயிக்க முடியுமா இல்லையான்றது தான் தெரியல. ஆனால் நம்ம இப்போதைக்கு இவனை நம்பி தான் ஆகணும். ஏய் என்னங்கடா ஒரே விஷயம் பல தடவை நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நடந்த தப்பே நாங்கள் திருப்பி திருப்பி பண்ண தப்பே திருப்பி திருப்பி பண்ணோன்ட்டு உங்களுக்கு நினைப்பாடா? இதுக்கு முன்னாடியை விட இப்போ கேர்ஃபுல்லாக தான்டா இருப்பான்.
அவன்
இருந்தாலும் மயிலாட், இது நம்மளுடைய சேஃப்டிக்காக தான் சொல்கிறேன், மற்றபடி எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது மயிலாட். நீங்கள் எங்களை தப்பாக எடுத்துக்காதீங்கன்ட்டு தான் நான் உங்களை சொல்லுவேன் அப்படின்ட்டு சொல்ல, என்னங்கடா டே என்னங்கடா, இப்போ நம்ம பொறுமையாக எல்லாத்தையும் பார்க்க தான் போகிறோம், ஒருத்தனை தான் அனுப்பிச்சிருக்கோம், ஸோ அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ட்டு இவரு ஒரு பக்கம் கெத்தாக சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி ஜெனோவும் டைசிங்கனும் உஷாராயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனை ஆகி போயிடும், அதுக்கு நம்ம ஒரு மாற்று வழியை கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு இவனு ஒரு பக்கம் மனசுக்குள்ளே நினைக்கிறான்.
ஜெ
ஆனால் இவன் என்ன பண்ண போறான்றது நமக்கும் தெரியல.
இல்ல
இங்கிட்டு நம்ம கோகுவும் ஜீரனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம பென்னும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இந்த குரோமா ஸ்டோனை யூஸ் பண்ணி. ஆனால் பென்னால் கோகு அதாவது ரொம்ப நேரத்துக்கு அவனோட டிரான்ஸ்ஃபர்மேஷனை வச்சிருக்க முடியாதுன்ற விஷயம்லாம் நமக்கு நல்லாவே தெரியும்ல. ஸோ அதனால கோகு மட்டும்தான் இப்போ தனியாக சோலோவாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். பட் என்ன பிரச்சனைனா நம்ம கோகுவால் நம்மளோட இவனை தொடக்கூட முடியல.
பட்
கோகு போட்டு பொல வாங்கிக்கிட்டு இருக்கான் அவனும். அதே சமயத்தில் நம்ம பென்னும் என்னங்கடா இந்த நேரத்தில் சார்ஜ் போயிடுச்சு, திருப்பியும் வரணும், நான் இப்போ ஒரு ஏலியன் ஃபார்மை எடுத்தே ஆகணும், நான் இப்போ பெனிட்டோ டிரான்ஸ்ஃபர்மேஷனை எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சடனாக அந்த இடத்துல ஒரு பெரிய பிளாஸ்டே ஏற்படுத்துது. சும்மா அந்த மொத்த கிரவுண்டுமே சுக்கல் சுக்கலாக ஆயிடுச்சு, எல்லாரும் செதறிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பவர்.
யாரா
யாரா அது இவ்வளோ பயங்கரமான பவர் அப்படியே ஏற்படுத்தி இப்படி ஒரு அட்டாக் பண்ணது? இங்கே எவன்ட்டு இந்த அளவுக்கு பவர் இல்லையே, இதை ஒரே ஷாட்டில் நொறுக்கிற அளவுக்கு காட்ஸுக்கு தான் இந்த அளவுக்கு பவர் இருக்கு. ஒருவேளை பென்னு காடா மாறிட்டானோ அப்படின்ற ஒரு குழப்பங்களும் நமக்குள்ளும் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுதான் இல்லை. ஸோ நம்ம பென்னும் தெரிச்சடிச்சு எங்கிட்டோ போய்கிட்டு இருக்கா. அப்படி என்னங்கடா நடக்குது, என்ன எனக்கு எதுவுமே புரியல, இங்கே என்னதான் நடக்குது ஒன்றும் புரியல, எப்படி இந்த பிளாஸ்ட் ஏற்படுச்சுன்னு ஒரு பிளாங்காக இருக்காங்களா. நம்மளுடைய கோக்கும் ஒரு பக்கம் ஒரு சைடு போறா. அப்படி என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல, இந்த மொத்த கிரவுண்டுமே இப்போ எப்படி திடீர்னு இவ்வளோ சீக்கிரத்தில் அழிஞ்சிச்சு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு நம்ம கோகு ஒரு பக்கம் புரிச்சுக்கிட்டு இருக்க, இதை பார்த்துக்கிட்டு இருக்க காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் ஷாக்கு.
இங்க
என்ன நடந்துச்சு, யார் இந்த மாதிரி அட்டாக்கை பண்ணது? எங்களை மாதிரி காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன்ஸால கூட இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கை பண்ண முடியாது, ஒரே அட்டாக்ல இந்த மொத்த கிரவுண்டுமே இந்த அளவுக்கு செதறும்ட்டு யார் எதிர்பார்த்தா அப்படின்ட்டு எல்லா காட்ஸுக்கும் இடையில ஒரு பயங்கரமான ஒரு குழப்பம் பதட்டம்ட்டு எல்லாமே ஏற்படுது. அதே சமயத்தில் எல்லாருமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜியை ஃபீல் பண்ணுறாங்க, காடுக்கும் மேலே இருக்கிற ஒரு எனர்ஜியை ஃபீல் பண்ணுறாங்க.
அது
இந்த மாதிரி ஒரு எனர்ஜி யாருமே இது வரைக்கும் ஃபீல் பண்ணதில்லை. ஈவன் ஜெனோசமா கிட்ட இருந்து கூட இவ்வளோ எனர்ஜி யாருமே ஃபீல் பண்ணதில்லை. என்ன நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியல, இங்கே என்னதான் நடக்குது அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு குழப்பமான ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிட்டாங்க. என்ன நடக்குது, யார் இந்த பிளாஸ்டர் பண்ணான்னு தெரியாமல் எல்லாரும் ஒரு குழப்பத்தில் இருக்க, இங்கே எவ்வளோ குழப்பம் நடந்தாலும் ஜீரன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுன்ட்டு இந்த ஒரு பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் மாதிரி ஜீரன் ஜீரன்னு சொல்லிக்கிட்டு திரிறான். ஆனால் எல்லாரும் இருக்கிற ஷாக்குக்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. என்னங்கடா நடக்குது, நம்ம ஆட்கள் பாதி பேர் எலிமினேட் ஆயிடுவாங்க போல இருக்கே. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்ட் ஏற்பட்டா நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 0%க்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம பீரஸ் என்ன நடக்குது இங்கே, யாரா வந்து குட்டையை குழப்பினது, நாங்கள் தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்தோம், இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி குட்டையை குழப்பணுமா, நல்ல வேளை கோகு வேற அடி வாங்கிட்டு இருந்தான், இந்த நேரத்தில் இந்த குட்டையை மட்டும் குழப்பல என்ன ஆயிருக்கும், ஸோ இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா அப்படின்ட்டு நம்ம கோகு யாரையோ பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். யாரை பார்க்குறான் என்ன ஏதுன்றது தெரியல. இதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மக்களே. Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.